மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் திரு கே நாராயணசாமி நாயுடு பஞ்சாயத்து யூனியன் ஆரம்பப்பள்ளி பெரிய வாளவாடி பள்ளியில் முதலாம் பருவம் தமிழ் பாடத்தில் முதலாம் பருவம் முதல் பாடல் இப்பொழுது மாணவ செல்வங்களுக்காக.
மாணவ செல்வங்களே, இப்பொழுது அன்னை தமிழே என்கின்ற பாடலை உங்களுக்காக நான் பாடி காட்டப் போகிறேன். முதல்ல வந்து பாடுவோம். பாடினதுக்கு அப்புறமா வந்து உங்க மனசுக்குள்ள ராகம் நல்லா பதிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதுக்கான பொருள் நம்ம என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் நீங்களும் சேர்ந்து பாட போறீங்க. நான் முதல்ல பாடி காட்டட்டுமா? அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்ல முடியலையே சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. இதை இப்போ வந்து நம்ம முகபாவனையோட ஆக்ஷனோட சொல்ல போறோம். எப்படி? அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னுள் வளர்பவளே, என்னை வளர்ப்பவளே, என்னுள் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. இந்த பாட்டுல அன்னை தமிழே அப்படின்னா நம்ம அம்மாவுக்கு எப்படி முக்கியத்துவம் தருவோமோ அது மாதிரி நம்மை தமிழ் அன்னை நம்மை வளர்க்கிறாங்க. தமிழ் அன்னை நம்மைய வளர்க்கிறாங்க. ஆவி கலந்தவளைன்னா யாருன்னு கேட்டா உயிர். ஆவின்னா உயிர். என் ஆவி கலந்தவளே அப்படின்னா என் உயிரோட கலந்தது தமிழ் அப்படின்னு.
என்னை வளர்ப்பவளே அப்படின்னா இப்போ ஒன்னாவது படிக்கும் போது ரெண்டாவது படிக்கும் போது நம்ம கொஞ்சமாக தான் தமிழ் படிக்கிறோம். இதே ஆறாவது ஏழாவது பத்தாவது காலேஜில் போகும்போது நம்ம என்ன பண்றோம்? தமிழை நிறைய சொல்றோம், நிறைய படிக்கிறோம். அப்ப என்னை வளர்ப்பவளேன்னா நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது குறைவா படிக்கிறோம், குறைவா தான் தமிழை பேசுறோம், கையாளுறோம். அதே பெரிய குழந்தை ஆகும்போது படிக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? நிறைய படிக்கிறோம், நிறைய தமிழை நம்ம நிறைய கையாளுறோம். எண்ணில் வளர்பவளே. இப்போ ஒன்னாவது படிக்கும்போது உங்க அண்ணா அவண்ணா அப்புறம் சின்ன சின்ன சொற்கள் தான் தெரியும். அதே நீ காலேஜ் போயிட்டீங்கன்னா உனக்கு என்னவெல்லாம் தெரியும்? உனக்கு என்னவெல்லாம் தெரியும்? எல்லாமே தெரியும். அப்ப உனக்குள்ள தமிழ் வளருதா வளரலையா? வளருது. உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். தமிழை புகழ்வதற்காகத்தான் இந்த பூமியில நம்ம பிறந்திருக்கிறோம். சொல்லில் விளையாட அப்படின்னா தமிழ்ல மட்டும்தான் ஒரே ஒரு சொல்லு மாறுச்சுன்னா அர்த்தமே மாறிடும். தமிழ்ல மட்டும்தான் ஒரு சொல்லு மாறுச்சுன்னா பொருள் மாறிடும். அப்ப சொல்லில் வச்சு விளையாடுவதற்கு நமக்கு சொல்லி தந்திருக்கிறது யார் அப்படின்னா தமிழ் சொல்லி கொடுத்துருக்குது. தமிழ் வந்து சொல்லில் விளையாடுறதுக்கே சொல்லி கொடுத்துருக்குது. சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அப்படிங்கும்போது அந்த தமிழோட புகழ் வந்து சொல்லவே முடியாது. எவ்வளவு இருக்குது? நிறைய இருக்குது. அதனால் அதை நம்மளால என்ன பண்ண முடியாது? தமிழோட புகழை முழுசுமாக முழுசுமா சொல்ல முடியுமா? முழுசா நம்மளால சொல்ல முடியாது. இந்த பாட்டை எழுதினவரு நா காமராசர் எழுதிக்கிறாரு. இப்போ நம்ம சேர்ந்து சொல்லுவோம். சொல்லுவோமா? இப்போ ஆக்ஷனோட நீங்க சொல்றீங்களா? எங்க சொல்லுங்க. அன்னை தமிழே என், ஒவ்வொரு வரியா சரியா? அன்னை தமிழே, ரெண்டு கை ரெண்டு கை எடுத்து என்ன பண்ணணும்? ஆ, என் ஆவி கலந்தவளே சொல்லு. அன்னை தமிழே சொல்லி ஆவி கலந்தவளே சொல்லு. என்னை வளர்ப்பவளே
என்னில் வளர்பவளே. ரெண்டு தடவை ஒவ்வொரு வரியா சொல்றேன். என்னை வளர்ப்பவளே, என்னுள் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே. ரெண்டு கை ரெண்டு கை நீட்டணும். உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. இப்போ நீங்க மட்டும் தனியா சொல்ல போறீங்க, ஓகேவா? எங்க ரெண்டு ரெண்டு வரி. முதல் வரி சொல்லு. அன்னைத்தமிழே உன்னாவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னுள் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தே, சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் விளை இல்ல அதை மட்டும் ரெண்டு தடவை. சொல்லில் விளையாட சொல் சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, ரெண்டு தடவை. இன்னொரு தடவை சொல்லு. இதை எழுதினவர் யாரு? என்ன காமராசர்?